Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்க வாங்க. சிம்பிளாக ஒரு ஷாமி கபாப் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு கால் கிலோ போன்லெஸ் மட்டன் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு கடலப்பருப்பு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பூண்டு, ஒரு 2-3 கிராமு, ஒரு சின்ன சின்ன பட்டை, ஒரு 2 பிரிஞ்சி இலை ஒன்று போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வந்து குக்கரில் நம்ம வேக வைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி மட்டன்லாம் க்ளீன் பண்ணி குட்டி குட்டி பீஸாக போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். நம்ம மட்டன் கொஞ்சமாக தான் எடுத்துருக்குறோம். மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஜீரகம் கொஞ்சோண்டு, ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. எங்கிட்ட பழுத்த மிளகா தான் இருந்துச்சு, எது வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. அது மட்டன் வேகிறதுக்கு ஒரு அரை கப்பு தண்ணி, ரொம்ப தண்ணி வச்சிடாதீங்க. கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். எல்லாத்தையும் போட்டு குக்கர் நல்லா மூடி விட்டுட்டு ஒரு 3-4 விசில் விட்டுக்கோங்க. அப்படி விட்டுமே பாருங்கள், கொஞ்சம் மட்டனில் தண்ணி மீதி இருக்குது, பரவாயில்ல. அதுக்கு நம்ம வேறு ஏதாச்சும் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா வடித்து எடுத்துட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். நம்ம முதல்லே வேக வச்சுருக்கிறதுனால சும்மா லைட்டாக போட்டாலே போதும். மிக்சியில் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 100 கிராம் வெங்காயம், கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, இதுக்கு மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் அந்த மட்டன் வேக வச்ச தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் அதிலே அரைச்சிட்டேன். அதுக்காக கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறேன். அப்போ தான் வந்து நம்ம அந்த வடை தட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு. எல்லாத்தையும் நல்லா கலக்கி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வடை மாதிரி தட்டி தட்டி போட வேண்டியது தான். இது தவாலையும் பொரிச்சு எடுக்கலாம், கடாயிலையும் பொரிச்சு எடுக்கலாம். நான் கடாயில் தான் பொரிச்சு எடுத்திருந்தேன். பாருங்கள் எந்த அளவுக்கு. ஆனால் சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக வைக்காமல் அடுப்பை கம்மி மீடியம் சிம்லேயே வச்சுட்டு பொரிச்சு எடுங்க. ரொம்ப டேஸ்டியான ஈஸியான ஷாமி கபாப் என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு வந்து டொமேட்டோ சாஸோடு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருந்துச்சு. சாப்பாட்டுக்கும் நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.